அட என்னப்பா இது, இந்தியா vs Pakistan match கொஞ்சமாவது டஃபா போகும்னு பார்த்தா இப்படி இந்தியா பாகிஸ்தானை ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்களே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்தியா vs Pakistan match வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஒரு டார்கெட்டை இந்தியாவுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தா வெறும் 127 ரன்னு தாங்க எடுத்தாங்க. அந்த டார்கெட்டை பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் இந்தியாவுக்கு ஒரு மேட்ரா, சப்ப மாற்று சால்ட் வாட்ரு ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். இருந்தாலும் நமக்கு பாகிஸ்தான் பவுலிங் மேல ஒரு அதீத நம்பிக்கை வந்து இருந்துச்சுங்க. அவங்களோட ஸ்ட்ரென்த்தே பவுலிங் தானே. நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு இந்தியாவை கண்ட்ரோல் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கை வச்சிருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு சாய் மாய்போட ஃபர்ஸ்ட் ஓவர்ல சுப்மன் கில்ல ஸ்டெம்பிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மாவும் சூரியகுமார் யாதவும் நல்ல அதிரடி வந்து காட்டினாங்க. இவங்களோட அதிரடி கண்டினியூ ஆக நினைக்கும் போது சாய் மாய்பு ரெண்டாவது விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சூரியகுமார் யாதவ் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகி இவங்க ரெண்டு பேருமே மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க சாய் மாய்பு மூணாவது விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சு திலக் வர்மாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ், நீங்க யாரும் சரிப்பட்டு வர மாட்டீங்க, நானே நின்று மேட்சை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில சிக்ஸ் அடிச்சு ஈஸியா மேட்சை வந்து முடிச்சிட்டாருங்க. அவருக்கு வந்து சிவம் துபேவும் வந்து சப்போர்ட் பண்ணாரு. இதனால நம்ம இந்தியா 16வது ஓவர்ல இன்னைக்கு மேட்சை 7 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டோங்க. உண்மையிலே இந்த மேட்சை நம்ம இந்தியா இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம ஃபர்ஸ்ட் பவுலிங்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸை அடிக்கவே விடாம 127 ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணாதாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங்லையும் எந்த ஒரு தப்பும் பண்ணாம நாங்கள் ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டோம். ஆனால் பாகிஸ்தான் நிலைமை நினைக்கும் போது தான் ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ஏன்னா பேட்டிங்லையும் இன்னைக்கு சொதப்பிட்டாங்க, பவுலிங்லையும் சொதப்பிட்டாங்க. பேட்டிங்லையும் ஃபர்கான் அஃப்ரிதியை தவிர ஆடுறதுக்கு வேற யாருமே இல்லை. சரி, பவுலிங்லையாவது எல்லா பவுலர்ஸும் கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தா சாய் மாய்பை தவிர விக்கெட் எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை போலங்க. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் மொத்தமே 3 விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. அந்த 3 விக்கெட்டையுமே சாய் மாய்ப் தான் எடுத்திருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அப்ப எந்த அளவுக்கு பாகிஸ்தான் டீமு மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பாகிஸ்தான் விளாண்டுட்டு இருந்தா இந்த ஆசியா கப்ல எப்படிதான் கரை சேர போறாங்களோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்தியா vs Pakistan மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.